ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கடைசி வரைக்கும் வந்து மல்லிக்கு வந்து ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் வந்து மல்லி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கடவுள் காலடியில் போய் வந்து விழுந்துடுறாங்க. கடவுள்கிட்ட போயிட்டு வந்து அந்த சந்நிதியில் வந்து உக்காந்துக்கிட்டு அவர் விஜயை பற்றி எந்த தப்புமே பண்ணாத ஒரு நல்ல மனுஷனை இவ்வளோ கொடுமையை வந்து அனுபவிக்க வந்து உனக்கு வந்து எப்படி வந்து மனசு வந்து வந்தது, இவ்வளோ கொடுமையை வந்து அனுபவிச்சிட்ருக்காரு, அவரை வந்து நல்லவரை வந்து எப்பயுமே வந்து காப்பாற்றி கொடுக்க வேண்டியது வந்து உன்னுடைய வேலை தானே, ஆனால் நீயே அதுக்கு வந்து உறுதுணையாக வந்து இருக்கியே, இது வந்து எப்படி எந்த விதத்தில் வந்து நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க அந்த அம்மன்கிட்ட. அந்த அம்மனும் வந்து சைலண்ட்டாகவே வந்து உக்காந்துட்ருக்காங்க. எப்போ தான் வந்து அம்மன் வந்து மல்லிக்கு வந்து அருள்வாக்கு வந்து கொடுப்பாங்க, நல்ல ஒரு விஷயத்தை வந்து காட்டி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியும் வந்து உக்காந்து ஏங்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து என்றைக்குமே வந்து நடக்காது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து நடந்துகிட்ருக்கு. அது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, நம்ம மல்லி வந்து அப்படி வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து ராஜேஸ்வரி போட்ட பிளானில் வந்து மல்லி வந்து வசமாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. எப்பட்றா வந்து வசமாக வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் வந்து இன்றைக்கி வந்து கோர்ட்டுக்கு வந்து போனாங்கன்னா, கோர்ட்டில் போயிட்டு வந்து இந்த மாதிரியான சிக்கல் இன்னல்கள்லாம் வந்து பேசி ஏதோ ஒன்று வந்து கேஸை வந்து தள்ளி போடுறதோ இல்லை வந்து விஜயை வந்து வெளியே எடுக்கிறதோ அந்த நிலைமைக்கு வந்து மல்லி வந்து கிளம்பிட்டாங்க. ஏன்னா ஒரு கிரிட்டிக்கலான கேஸ் இது வந்து, அதுவும் இல்லாமல் செக் மோசடி அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே வந்து ஒரு சென்சிட்டிவான கேஸ் அப்படின்றதுனால வந்து மல்லியை வந்து கூட வக்கீலை வந்து கூடவே வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கான பிளானை வந்து போட்டிருந்தாங்க. அப்படி வந்து மல்லியை வந்து வக்கீலை வந்து கூடவே வந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கால் டாக்ஸி வந்து புக் பண்ணுறாங்க. புக் பண்ணி அந்த கால் டாக்ஸிலேருந்து வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா, என்னப்பா கோர்ட்டுக்கு வந்து ரைட் போகணும், நீ என்ன லெஃப்ட் ஏரியே வந்துட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த வக்கீல் வந்து கேட்கும்போது என்ன சொல்கிறாரு டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பேசாமல் சைலண்ட்டாக வரணும், இல்லைன்னு வச்சுக்கோயேன் வாரி துண்டு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியான ஒரு டைலாக்கு வந்து பேசுகிற மாதிரி வந்து டிரைவர் வந்து என்ன சொல்கிறாரு, பேசாமல் சைலண்ட்டாக வந்தால் உங்களை வந்து உயிரோடு விட்டுருவேன், ஏதாச்சும் பேசிக்கிட்டு இது பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க அவ்வளோதான், உங்கள் உயிருக்கு வந்து நான் வந்து பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து டிரைவர் வந்து அந்த மாதிரி வந்து சொல்லிட்டார். என்னடா இது வந்து ஷாக்கிங்கான மொமெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து யோசிச்சுட்டே வந்து இருக்கும்போது ஒரு குறுக்கு சந்துக்குள்ளே வந்து விட்டுடுறாங்க டிரைவர். டிரைவர் வந்து எங்கேயோ வந்து நம்மளை வந்து கூட்டிகிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தாங்கக்கா, எங்கேயும் இல்லை, வேறு யாரையும் இல்லை, புதுசாக வந்து ஒரு ஆளை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. கரெக்டாக வந்து நேராக எடுத்துகிட்டு போயிட்டு வந்து யார்கிட்ட வந்து நிறுத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி கிட்ட. ராஜேஸ்வரியை வந்து சரியான மூவ் பண்ணியிருக்காங்க. ராஜேஸ்வரி கிட்டேயே வந்து கரெக்டாக போய் வந்து நிறுத்தியிருக்காங்கன்னா அப்போ வந்து ஏதோ ஒரு உள்குத்து வந்து ராஜேஸ்வரி வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தோணும். அதே மாதிரி தாங்க வந்து பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லியவும் அந்த வக்கீலவும் வந்து கடத்திட்டாங்க. மல்லியை வந்து கடத்துறது ஒரு விஷயம் அப்பாற்பட்டது விடுங்க.
ஆனால் இந்த வக்கீல் வந்து பார்த்திங்கன்னா உண்மை, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்தது. அதனால் என்ன பண்ணுறாங்க, இந்த வக்கீலை வந்து கடத்திட்டா வந்து முடிஞ்சிடும் கேஸ் வந்து யாரும் விஜய் பக்கம் வந்து வாதாடுறதுக்கு வந்து கேஸு வக்கீல் வந்து இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த கிளைண்ட்டெல்லாம் வந்து ஒரு கேஸ் வந்து கொடுத்தாங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு வக்கீலும், அதுக்கப்புறம் வந்து ராஜேஸ்வரி செட் பண்ண வக்கீலும் வந்து இருக்காங்க. அப்படி வந்து செட் பண்ணும்போது என்னால் வந்து ஒன்றுமே பண்ண முடியல சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து சொல்லிடுவாருன்னு நினைக்கிறேன் ராஜேஸ்வரி செட் பண்ண வக்கீல். அதுதாங்க அவங்களுடைய பிளானே. அப்படி வந்து புதுசாக வந்து ஒரு வக்கீல் வந்து ஆஜர் ஆகுறாங்கன்னா விஜய்க்காக அது வந்து ஒரு குழப்பத்தை வந்து உண்டாக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட இன்னல்கள், பிரச்சனைகளை வந்து உண்டாக்கும். அதனால் வந்து ராஜேஸ்வரி வந்து சரியான மூவ் வந்து காயை வந்து பயங்கரமாக வந்து நவுத்திருக்காங்க. இது தெரியாமல் இந்த மல்லியும் அதுக்கப்புறம் அன்னபூர்ணியும் அந்த வக்கீல் வந்து தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, நேராக வந்து நம்ம வந்து கால் டாக்ஸி வந்து புக் பண்ணி கோர்ட்டுக்கு வந்து போயிடலாம், கோர்ட்டில் வந்து போயிட்டு எல்லா பிரச்சனைக்கும் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வந்து வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு வந்து போயிட்டுருக்காங்க. ஆனால் இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போகும்போது தான் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு வந்து தெரிய வருதுங்க. அங்கே போய் பார்த்த உடனே வந்து ராஜேஸ்வரி வந்து மல்லி முகத்தை வந்து பார்த்து பெக்க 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 கக்க கக்க சிரிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு சிரிப்பு ஒன்று வருது. அந்த சிரிப்பை வந்து பார்த்ததுமே வந்து மல்லிக்கு வந்து என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மொட்டைக்கண்ணை வந்து முருட்டி உருட்டி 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 வந்து பார்க்குறாங்க. என்னடா இது, இவகிட்ட வந்து போயும் போயும் வந்து மறுபடியும் இவகிட்டே வந்து மாட்டிக்கிறோமே, இவளுக்கு வந்து என்னதான் வந்து தேவை, சொத்து தானே வந்து தேவை, சொத்தை வந்து எடுத்துகிட்டு போய் என் வீட்டுக்காரரை வந்து என்கிட்ட வந்து கொடுத்துரு, உனக்கு வந்து என்னதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து பார்த்துட்ருக்காங்க. மல்லி நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத மல்லி, உன் வேலைக்கு எல்லாத்துக்கும் வந்து ஆப்பு வச்சுட்டாங்க, இதுக்கப்புறம் வந்து நீ வந்து ஒன்றும் பண்ண முடியாது, உன்னவும் கடத்தியாச்சு, வக்கீலவும் வந்து கடத்தியாச்சு, அந்த இடத்துலேருந்து வந்து நீங்கள் வந்து ஆன் டைமுக்கு வந்து கோர்ட்டுக்கு வந்து போகணுன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் சத்தியமாக வந்து முடியாது. இதில் ஒரே ஒரு விஷயம், அன்னபூர்ணி வந்து ஏதாச்சும் வந்து பண்ணி கிறுக்கல் முறுக்கல் வேலை வந்து பண்ணி அதுக்கப்புறம் வந்து அந்த கேஸ் வந்து தள்ளி போக வச்சா அடுத்த ஆஜரவில் வந்து நீங்கள் வந்து போய் வாதாடுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். ஆனால் அதையும் வந்து மிஸ் பண்ணிட்டீங்க, அவ்வளோதான் வந்து முடிஞ்சது. விஜயோட வாழ்க்கை வந்து 2 வருஷங்கள், 2 வருஷம் இல்லை எத்தனை வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து கணக்கு போட முடியல. ஆனால் அந்தளவுக்கு வந்து விஜய் வந்து ஜெயில் வாழ்க்கையில் வந்து ஓட்டி கழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னது ராஜேஸ்வரி வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க. அதுக்கான வேலைகள் எல்லாமே சூப்பராக வந்து பண்ணிட்டாங்க. விஜய் இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணாலே வந்து உங்களால் வந்து வெளியே வர முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஆனால் இப்படி தான் வந்து எல்லாருமே வந்து நினச்சிட்டு இருந்தோம். அந்த இடத்துல வந்து யார் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாருங்க. அரவிந்த் வந்து என்ட்ரி கொடுத்ததுமே வந்து வாவ் சூப்பர், அர்ஜுனர் வில்லு அர்ஜுந்த சொல்லு எதிரிய கொல்லு மீக்காதே அப்படின்ற மாதிரி வந்து அங்கே ஒரு அர்ஜுனர் வில்லு சாங் போட்ட மாதிரி வந்து செமையாக வந்து என்ட்ரி கொடுத்தாரு. அவர் கொடுத்த என்ட்ரியில் வந்து மரணமாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரவிந்த் வந்து வந்ததும் என்ன பண்ணுறாரு, நேராக வந்து மல்லியை வந்து காப்பாற்றுறதுக்காக வந்து போகிறாருங்க. காப்பாற்றி அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த வக்கீலையே வந்து ஆன் டைமுக்கு வந்து நான் வந்து கோர்ட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ப்ராமிஸ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. சரி ஓகே, அந்த இடத்துல வந்து ராஜேஸ்வரி வந்து எப்படியுமே வந்து இருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து கோர்ட் டைமுக்கு அங்கே வந்து தம்பி வந்து எதிர்பார்க்குவான். தம்பி வந்து அக்கா வராளா இல்லைன்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்குவான். ஸோ அங்கேயும் வந்து நம்ம இருக்கணும், இங்கேயும் வந்து நம்ம இருக்கணும். இந்த வேலையை டக்குன்னு முடிச்சுட்டு அந்த இடத்துக்கு வந்து போனால் தான் நம்மளால் வந்து சருன்னு வந்து போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்களை வந்து ஃபஸ்ட்டு வந்து கடத்தி வந்து வச்சுட்டாங்க. கடத்தி வச்சு தான் அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எங்கே நேராக வந்து கோர்ட்டுக்கு வந்து போய் நான் வந்து உத்தமிடா, நீ வந்து என்னை வந்து தப்பாக நினச்சிடாதடா விஜய், நான் வந்து பார்த்தியா நான் கூட வந்திருக்கேன், ஆனால் உங்கள் வீட்டுக்காரி அவளெல்லாம் ஒரு வீட்டுக்காரின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து அவளை வந்து நம்பிட்டு இருந்த, இப்போ அவளால் தான்டா இவ்வளோ பிரச்சனையும், இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமும் வந்து மல்லி மட்டும்தானே. மல்லியை வந்து அன்றைக்கே வந்து சொல்லி சொன்னேன், வீட்டை விட்டு வந்து துரத்தி அடிடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீ வந்து என்றைக்காச்சும் வந்து கேட்டியா? கண்டிப்பாக வந்து கேட்கல. அதனால தான் விஜய் நீ வந்து இந்த நிலைமைக்கு வந்திருக்க. எவ்வளோ பெரிய லாஸு, எவ்வளோ பெரிய சேதாரம், எவ்வளோ உனக்கு வந்து மன உளைச்சல் அப்படின்றதெல்லாம் கொஞ்சமாச்சு நீ வந்து யோசிச்சிருக்கியா? இதெல்லாம் யோசிச்சிருந்தா நீ வந்து என்றைக்கோ வந்து முன்னேறி இருப்ப. ஆனால் நான் வந்து எத்தனை டைம் வந்து சொல்லி சொன்னேன், மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்தி அடி துரத்தி அடி அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி அடிச்சிருந்தா என்றைக்கு இந்த மாதிரியான ஒரு நிலைமையில வந்து நீ வந்து இருந்திருக்க வாய்ப்பே வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து அந்த இடத்துல வந்து ஒரு அப்படியே எமோஷ்னலாக வந்து பேசி மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்தி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுடுறாங்க. ஆடா பாவீங்களா, இதுக்கு வந்து இவ்வளோ நேரமாடா நீ வந்து பேசிகிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கணுன்ற மாதிரி வந்து கேட்குது. சரி ஓகே, என்ன பண்ணுறது, இந்த ராஜேஸ்வரி சொல்கிறதெல்லாம் வந்து கேட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தலையில் வந்து எழுதி வச்சிருக்க போல். அதெல்லாம் வந்து கேட்டுக்கூடா விஜய், நீ வந்து சத்தியமாக களி தின்றதுக்கு தானே நீ வந்து லாக்கி தத்தி தத்தி அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். அந்த தத்தியை வச்சுக்கிட்டு என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.